அண்ணல் காந்தியடிகள். இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. பிறப்பு அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது. பிறந்த இடம் குஜராத்தில் போர்பந்தர். தந்தை கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி, தாயார் புத்திலிபாய், மனைவி கஸ்தூரிபாய். பிள்ளைகள் ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ். படிப்பு பதினெட்டாம் வயதில் இங்கிலாந்தில் பாரிஸ்டர் எனப்படும் வழக்குரைஞர் பட்டம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு தென்னாப்பிரிக்கா பயணம். பிரிட்டோரியா செல்லும் தொடருந்தில் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து வெள்ளைக்காரரால் இறக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு நாட்டல் இந்திய காங்கிரஸ் கட்சி தொடக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஜோகனஸ்பர்க்கில் முதல் சத்தியாகிரக போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஜனவரி ஒன்பது மும்பை வருகை. கோபாலகிருஷ்ண கோகலே சிறப்பான வரவேற்பளித்தார். வெளிநாடு வாழ் இந்தியர் நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு.